இதேபோல கடலூர் வெள்ளி கடற்கரையில் ஏராளமானோர் குவிந்திருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களோடு செய்தியாளர் பிரேம் இணைப்பில் இருக்கிறார். பிரேம், விவரங்கள்.
நந்தா, ஆங்கில புத்தாண்டு பண்டிகையை ஒட்டி இன்று காலை ஏராளமான மக்கள் கோவில்களில் சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து இன்று மாலை சுற்றுலா தலங்களுக்கு சென்று கொண்டாடி மகிழ்ந்து வருகிறார்கள். குறிப்பாக தமிழகத்தின் மிக பெரிய நீளமான இரண்டாவது கடற்கரை என அழைக்கப்படக்கூடிய கடலூர் தேவனாம்பட்டினம் வெள்ளி கடற்கரையில் மாலை 3 மணியிலிருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கு அதிக வண்ணம் குவிந்திருக்கிறார்கள். குடும்பம் குடும்பமாக அவர்கள் வந்த வண்ணம் இருக்கக்கூடிய நிலையில் கடற்கரையில் குளித்து மேலும் மணற்பரப்பில் அமர்ந்து கொண்டு தாங்கள் கொண்டு வந்த தின்பண்டங்களை உண்டு மகிழ்ந்து வருகிறார்கள். குறிப்பாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த கடற்கரையில் தற்போது குவிந்த வண்ணம் இருப்பதால் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சிறுவர்கள் இங்கே ஏராளமானோர் குவிந்திருப்பதால் அவர்களுக்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ராட்டினம், குதிரை சவாரிகளை சிறுவர்கள் கொண்டாடி மகிழ்ந்து வந்தாலும் 6 மணிக்கு மேல் குடிப்பதற்கு போலீசார் என்பது தடை விதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து கடலோர காவல் படையினரும் இந்த பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் தற்போது கடலூர் வெள்ளிக்கடற்கரையில் குவிந்த வண்ணம் இருப்பதால் அங்கங்கே ஒரு சில போக்குவரத்து பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. போக்குவரத்து காவலர்களும் தற்போது சீரமைப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பேருந்து வசதிகளும் மாவட்ட நிர்வாக சார்பில் செய்யப்பட்டிருக்கிறது. நந்தா.